ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் காலையிலேயே வியாபாரம் வந்தாச்சுங்க. மாலை போட்டு வியாபாரத்துக்கு வந்தாச்சு. மைக்கி காமிச்சு வியாபாரத்துக்கு வந்தாச்சுங்க. மல்லியுமே கீ கீரை இருந்துச்சுங்க, கீரையும் மட்டும் வந்தேங்க. சரிங்க, அப்படியே பார்க்கலாம். ஐயப்பர் கோயிலுக்கு போகலாம், மாலை போட்டு போகலான்னு ரொம்ப வருஷமாக நினச்சிட்டே இருந்தேங்க. அது நிறைவேறாத இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷம் ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குது, பணம் இருக்காது, அதனால் நாங்கள் போக முடியாது இருந்துச்சு. இந்த வருஷம் எங்கள் மாமா கூப்பிட்டாரு, போகலாம் ஆடி மாதம் அப்படின்னாரு. சரி மாமா, அது ரொம்ப நாளாக அது நினச்சிட்டே இருக்க போவோன்னு. அவங்களும் கும்பிட்டுருக்குறாங்க, ஐயப்பர் கோயிலுக்கு மாலை போட்டு அனுப்பிச்சி வைக்கணும்னு கும்பிட்டுருக்குறாங்க, நான் நினச்சிருக்கேன். அதனால தான் சரி கோயிலுக்கு போகலான்ட்டு நான் மாலை போட்டுங்க. இன்றைக்கி இன்றைக்கி ஆடி ஒன்றாந்தேதிங்க. நான் போய் ஈஸ்வரர் கோயிலில் போய் மாலை போட்டுங்க. ஐயப்பர் வந்து நல்லபடியாக அவர் சன்னதிக்கு என்னைய கூட்டிகிட்டு போகணுங்க ஐயப்பர். ஃப்ரெண்ட்ஸ், கீரை விற்றாச்சு, மல்லி தழை மட்டும்தான் இருக்குதுங்க. அது வாங்கினாங்கன்னா நம்ம அப்படியே கிளம்ப வேண்டியதாக. அடுத்தது தண்ணி கேன் போடணும். அப்புறம் சோளக்கருது சொல்லியிருக்கு, மக்காச்சோளம் அதுவுமே எடுக்க போகணும், நம்பியூர் வரைக்கும் போகணும். வேலை இருந்துகிட்டே இருக்குங்க தொடர்ந்து. சரி ஃப்ரெண்ட்ஸ், நீ அப்படியே போ விற்றுட்டு அப்படியே நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். கீரையெல்லாம் விற்றுட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. அப்புறம் சாப்பிடுவோன்னு அதனால தான் இலை வாங்குறதுக்கு வந்திருக்கேன் அண்ணாங்கிட்ட. இலைங்க துறவுலூர் தான் வச்சுருக்கிறாரு சிவண்ணன் இருக்காருங்க. இலை இது வேணுன்னா மொத்தமாக வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சேம் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டு நம்ம போகணுங்க. தனிக்கேன் போய் லோடு கொண்டு போகணுங்க. சரி, இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.